சமீபத்தில் சாமானியன் பட விழாவில் ஆர்வி உதயகுமார் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தார். அந்த விஷயம் வந்து பயங்கரமான சர்ச்சையாயிருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த தர்மத்தின் தலைவன் விநியோக உரிமையை வாங்கியிருந்தாராம் அவர். அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா 9 லட்சத்துக்கு தான் வாங்கியிருந்தாராம். ஆனால் அவருக்கு 4.5 கோடி நஷ்டமா. இது எந்த கணக்கு அப்படின்னு தெரில. அவர் வந்து அப்படி பேசியிருந்தார். இது வந்து பயங்கரமான சர்ச்சையை கிளப்பிச்சு. நிறைய பேர் வந்து அதுக்கு பதிலடியும் கொடுத்துருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் இது பற்றி டூரிங் டாக்கீஸ் சேனலில் நம்ம chithra laxmanan அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ராமராஜனுடைய பட விழாவில் ராமராஜனை புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து இப்படி மிகைப்படுத்தப்பட்ட செய்தியை சொல்லியிருக்காரு. Superstar Rajinikanth அவர்கள் நடித்த தர்மத்தின் தலைவன் படம் 9 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 4.5 கோடி ரூபாய் லாஸாம். அதே சமயம் கரகாட்டக்காரன் திரைப்படம் வந்து ஒரே ஏரியாவில் 1 கோடி ரூபாய் லாபம் கொடுத்தது அப்படின்னு பேசியிருந்தார் ஆர்வி உதயகுமார். இது வந்து அவர் ராமராஜனை குஷிப்படுத்துறதுக்காக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ராமராஜனுடைய கரகாட்டக்காரன் திரைப்படம் வந்து நல்லா ஓடின திரைப்படம் தான், நல்லா வசூல் பண்ண திரைப்படம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஒரே ஏரியாவில் 1 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. அவ்வளோ வசூல் பண்ணலை. அதே சமயம் தர்மத்தின் தலைவன் திரைப்படத்தை 9 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி இவருக்கு எப்படி 4.5 கோடி ரூபாய் லாஸ் ஆச்சு அப்படின்னு தெரில. அதுவும் அந்த காலகட்டத்தில் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே ரொம்ப கம்மியாக தான் வரும், இவ்வளோ நஷ்டம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு chithra laxmanan சொல்லியிருந்தார். மேலும் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னார். அதாவது ஒருத்தரை புகழணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தரை ஏன் மட்டம் தட்டி பேசுகிறாங்க அப்படின்னு தெரில. ஆர்வி உதயகுமார் வந்து அந்த மேடையில் இப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இருந்தாலும் எதுக்காக பேசினார் அப்படின்னு தெரில அப்படின்ட்டு நம்ம chithra laxmanan வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
அந்த திரைப்படத்தில் எப்படி அவருக்கு 4.5 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டது அப்படின்னு தெரியல. அந்த காலத்தில் 4.5 கோடி ரூபாய்லாம் ஒரு திரைப்படத்தில் நட்டம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் தயாரிப்பு செலவே மிக
அதாவது சினிமா தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் இது வந்து பொய் தான் அப்படின்ட்டு. 4.5 கோடி ரூபாய் தர்மத்தின் தலைவன் படத்தோட விநியோக உரிமையை வாங்கினதுக்கு இவருக்கு நஷ்டமாம். ஆனால் 9 லட்சம் ரூபாய்க்கு தான் அந்த விநியோக உரிமையை வாங்கினாராம். ஸோ மேடையில் வந்து ஏதாவது மைக் இருக்குது, மேடை இருக்குது, கேட்குறதுக்கு 4-5 ஆள் இருக்குது கீழே அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் பேசக்கூடாது. கரெக்டாக தெளிவாக பேசணும். அதே சமயம் நம்ம ஒரு உச்ச நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கும்போது இனிமே ரொம்ப கவனமாக பேசணும். அப்படி கவனமாக பேசலைன்னா இப்போது இந்த மாதிரி தான் எல்லாரும் வரவங்க போகிறவங்கெல்லாம் 4 சாத்து சாத்திட்டு போவாங்க. இனி ஆர்வி உதயகுமார் வந்து ஏதாவது ஒரு மேடையில் தலைவரை பற்றி மட்டும் இல்லை, வேறு யார் பற்றி பேசணுன்னாலும் கொஞ்சம் யோசித்து தான் பேசுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சோசியல் மீடியாக்களில் எல்லா பக்கமும் அவருக்கு கண்டனங்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. ராமராஜனை புகழ்ந்து பேசணுன்னா தாராளமாக புகழ்ந்து பேசட்டும், அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. நம்ம யாரும் போய் ஏன் அவரை புகழ்ந்தீங்க அப்படின்னு கேட்க போகிறதில்ல. அவரை புகழணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தரை ஏன் மட்டம் தட்டுறாரு? அதுவும் உண்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் பொய் சொல்லி மட்டம் தட்டுறாரு? அதுதான் இங்கே கேள்வியாக இருக்குது.